அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். கொழும்பிலே மீண்டும் ஒரு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டிலே Sasikumar என்று சொல்லப்படுகின்ற தொலைபேசி கடை வைத்திருந்த ஒரு தமிழர் உயிரிழந்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்று இரவு ஒன்பது மணி அளவிலே இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய அந்த இரண்டு நபர்களையும் இப்போது போலீசார் சுட்டுத் தள்ளி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. எனவே இலங்கையிலே இப்போது மிக மோசமான நிலை நோக்கி இலங்கை நகர்கின்றது. இதன் பின்புலம் என்னவென்றெல்லாம் இப்போது எல்லோருமே கேள்வி எழுப்புகின்ற நிலை ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், இப்போது இருக்கின்ற மூன்று நாட்களுக்குள்ளே மாத்திரம் ஆறு பேர் வரையிலே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால். எனவே இப்போது தீவிரமான நிலை இப்போது இலங்கையிலே நிலை வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் ஒரு துப்பாக்கிச் சூடு நடந்திருந்தது ஜாயல பகுதியிலே, அதிலும் ஒருவர் கொல்லப்பட்டிருந்தார். ஆனால் நேற்று இரவு, அதாவது நேற்று இரவு நடந்த துப்பாக்கிச் சூடானது, தமிழர் கொல்லப்பட்ட விவகாரமானது, அவர் ஒரு அப்பாவி என்றும் குறிப்பாக ஒரு தொலைபேசி கடையில் கடை வைத்திருப்பவர் என்பதும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இந்த விடயம் பற்றித்தான் தெளிவாக இந்த காணொலியினூடாக பேசப் போகின்றோம். தற்போதைய காலகட்டங்களிலே இலங்கையிலே மிக தீவிரமான நிலை நிலவி வருகின்றது. காரணம், அந்த அளவிற்கு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றது. நேற்று இரவும், அதாவது நேற்றைய தினம் இரவிலும் ஒரு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. நேற்று இரவு ஒன்பது மணி அளவிலே கொழும்பினுடைய கொட்டாஞ்சேனை பகுதியிலே ஒரு தொலைபேசி கடையிலே ஒரு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டிலே Sasikumar என்று சொல்லப்படுகின்ற தமிழ் இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்ற, அதுவும் மோட்டார் சைக்கிளை தப்பிச் சென்ற இருவரை கிராண்ட் பாஸ் போலீசார் திரட்டி பிடித்திருக்கின்றார்கள். எனவே அவர்களை நடு வீதியிலே மறைத்து பிடித்து காணொலியெல்லாம் தெரிய வந்திருந்தது. எனவே அவர்களை கண்ட வாட்டுக்கு போலீசார் தாக்கி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அவர்கள் தங்களிடம் மேலும் பல ஆயுதங்கள் இருப்பதாக சொல்லி இருக்கின்றார்கள். எனவே அவற்றை காண்பிப்பதாக கூட்டிச் சென்று போலீசாருடைய கை துப்பாக்கியை பறித்து போலீசாரை சுட முயற்சித்த போது போலீசார் பதிலுக்கு துப்பாக்கிச் சூடு நடத்தியதிலே இரண்டு பேரும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே இதிலிருந்து ஒன்று தெரிகின்றது, முதலாவது என்கவுண்டர் செய்திருக்கின்றார்கள் இப்போது இலங்கை போலீசார். இனி இது அடிக்கடி நடக்க போகின்றது என்பது வெளிச்சத்துக்கு வருகின்ற அல்லது இந்த அரசு சொல்ல நினைக்கின்ற செய்தியாக இருக்கின்றதோ என்று கூட இதை உணர முடிகின்றது. இதுல மிக முக்கியமான விடயம், இன்றைக்கு ஒரு நான்கு நாட்களுக்குள்ளே மாத்திரம் ஆறு பேர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் தான் இப்போது பேரிடியை கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக இந்த Ganemulla Sanjeewa கொலை விவகாரம், அதுவும் நீதிமன்றத்துக்குள்ளே நடந்த விவகாரம் மிக பெரும் பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. இப்போதும் sevvanthi என்ற பெண்ணை தேடுகின்ற பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவரை பற்றி பல அதிர்ச்சியூட்டுகின்ற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அவர் ஏற்கனவே திருமணமானவர் என்றும், ஆனால் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை கனமுல்ல சஞ்சீவவை நீதிமன்றத்துக்குள்ளே வைத்து சுட்ட நபர் என்று சொல்லப்படுகின்ற இந்த கொமாண்டோ சமிந்து என்று சொல்லப்படுகின்ற நபர், கொமாண்டோ தில்சான் என்று சொல்லப்படுகின்ற நபருக்கும் அவருக்கும் இடையே தொடர்பு இருந்ததாகவும் அவர்கள் ஒரு விடுதியிலே தங்கியிருக்கின்ற அளவுக்குள்ளே தொடர்பிலே இருந்திருக்கின்றார்கள். ஆனால் இவருடைய கணவர் ஏற்கனவே இந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்திலே கைது செய்யப்பட்டு சிறையிலே இருப்பதாகவும், இந்த இந்த பெண்ணினுடைய, குறிப்பாக இந்த sevvanthi என்று சொல்லப்படுகின்ற பெண்ணினுடைய சகோதரரும் அதே பாணியிலே தான் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பெண் தலைமறைவாகி இருக்கின்றார். இவரை தேடுகின்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த கொலை காரணம் என்று பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த பத்மே என்று சொல்லப்படுகின்ற பத்மஸ்ரீ, அதாவது இந்த ஐக்கிய அரபு ராட்சியத்தில் இருக்கின்ற ஐக்கிய அரபு ராட்சியம் போன்ற நாடுகளில் இருக்கின்ற பத்மே என்று சொல்லப்படுகின்ற பத்மஸ்ரீயினுடைய தந்தையை கொலை செய்திருக்கின்றார்கள். இந்த Ganemulla Sanjeewa மற்றும் பாஸ்போடா என்று சொல்லப்படுகின்றவர்கள் கொலை செய்திருக்கின்றார்கள். இதற்கு பழி தீர்க்கும் முகமாகத்தான் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றிருக்கின்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதற்கு முன்னைய நாள் பார்க்கின்ற போது குறிப்பாக மாத்தறை பகுதியில் ஒரு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருந்தது. இதிலே ஒரு முப்பத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க ஒருவர், அவருடைய இரண்டு குழந்தைகள் கொலை செய்யப்பட்ட விடயம் இடம்பெற்றது. டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியினால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருந்தது. அதோடு நேற்று முன்தினம், அதாவது நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிலே ஜாயல பகுதியிலே ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அதே போன்று நேற்று நள்ளிரவு, அதாவது நேற்று ஒன்பது மணி அளவிலே இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இதிலும் கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த ஒரு தமிழர் உயிரிழந்திருக்கின்றார். எனவே இப்போது துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரங்கள் இலங்கையிலே தீவிரம் பெற்று வருகின்ற போதுதான் போலீசார் முதலாவது என்கவுண்டர் செய்திருக்கின்றார்களோ என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்ப தோன்றுகின்றது. நேற்றைய தினம் அந்த அந்த கொட்டாஞ்சேனை பகுதியிலே கடையிலே நின்ற இளைஞனை சுட்டுவிட்டு தப்பிச் சென்ற இருவரையும் போலீசார் துப்பாக்கிச் சூட்டிலே கொலை செய்திருக்கின்றார்கள் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இது மாத்திரம் தானா என்று பார்க்கின்ற போது நேற்றும் ஒரு சம்பவம், கம்பகா பகுதியிலே கடை ஒன்றுக்கு சென்று கப்பம் கோரி கோரி இருக்கின்றார்கள் பாதாள உலக குழுவினர். எனவே அங்கே கப்பம் கொடுக்கவில்லை என்றவுடன் துப்பாக்கியால் அவரை சுட்டிருக்கின்றார்கள். ஆனால் துப்பாக்கி இயங்காததன் காரணமாக அவர்கள் தப்பியோடி இருக்கின்றார்கள். எனவே அந்த கொலையும் இடம்பெற்றிருந்தால் எட்டாவது கொலையாக, அதுவும் நான்கு நான்கு நாட்களுக்குள்ளே எட்டு கொலைகள் துப்பாக்கி சூட்டினால் இடம்பெற்றது என்ற விடயம் பதிவாகி இருக்கும். எனவே இப்போது இலங்கையிலே ஒரு பரபரப்பான நிலைதான் நிலவி வருகின்றது. எனவே இங்கிருந்து நாங்கள் கேட்கின்ற போது அதை ஒரு செய்தியாக கேட்கின்றோம். ஆனால் கொழும்பு பகுதிகளிலே உண்மையான ஒரு பரபரப்பான நிலை நிலவி வருகின்றது. அதோடு இந்த ஆனந்த விஜயபால் அவர்கள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார், தீவிரமான பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது என்று. இந்த பின்புலத்தை எல்லாம் பார்க்கின்ற போது இந்த பாதாள உலக குழுக்களை ஒரு மிகப்பெரிய குழு தூண்டி விடுகின்றதோ பின்புலத்திலே இருந்து. காரணம், இலங்கையிலே தேசிய பாதுகாப்பு குந்தகமாக இருக்கின்றது, இலங்கையுடைய தேசிய பாதுகாப்பு ஆபத்தாக இருக்கின்றது என்பதை உணர்த்துவதற்காக இந்த பாதாள உலக குழுக்களோடு தொடர்புடைய ஒரு மிகப்பெரிய சக்தி ஒன்று இருக்கிறது, எல்லோருக்கும் தெரியும். அந்த குழு அவர்களை இப்போது தூண்டி விடுகின்றார்களோ, அப்படி தூண்டி விடுவதனூடாக இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்து இருக்கின்றது. எனவே முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுங்கள் என்பதை இப்போது அவர்கள் சொல்ல முனைகின்றார்களோ என்ற கோணத்திலும் சிந்திக்க தோன்றுகின்றது. காரணம், அந்த அளவிற்கு துப்பாக்கி சூட்டு சம்பவங்களிலும் இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட எட்டு பேர், அதாவது துப்பாக்கி தாரிகள் இருவர் கொலையோடு சேர்த்து எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தி. அதுவும் நான்கு நாட்களிலே இந்த விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. அதோடு மன்னார் துப்பாக்கி சூட்டு சம்பவமும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருப்பதனால் இதுவும் இந்த பாதாள உலக குழு செயற்பாடுகளாக இருக்கலாம். யாரோ ஒருவர் பின்னுள்ளத்திலே இருந்து கொண்டு அவர்களை நடத்தி இருக்கலாம் என்ற விடயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இப்போது தீவிரமான நிலையிலே தான் இலங்கை இருக்கின்றது. கொஞ்சம் பரபரப்பாகவும் இருக்கின்றது. இந்த அரசு என்ன செய்ய போகின்றது இவைக்கெல்லாம், அல்லது இந்த விடயத்தை எப்படி இவர்கள் தீர்வு காணப்போகின்றார்கள், அல்லது போலீஸ் மற்றும் அதிரடிப்படையினர் எப்படியான முடிவுகளை எடுக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.